குலசேகர ஆழ்வார் அப்படின்னு ஒரு ஆழ்வார் வசிக்கிறார்.
ம்.
அவர் perumal மேலே மிகுந்த, அதுவும் sriram மேலே ரொம்ப மிகுந்த பக்தி உடையவராக இருக்கார்.
ம்.
தான் இந்த மனித பிறவியாக இல்லாமல் இந்த மலையின் மீது ஒரு மரமாகவோ ஒரு பாறையாகவோ
ம். ஆ
இது எல்லாம் சில நேரங்களில் அழிந்து போகக்கூடியவை. இதனால் நிரந்தரமாக இங்கு இருப்பதற்கு என்ன வழி என்று யோசித்து படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ என்று அற்புதமான ஒரு பாசனம் பாடியிருக்கிறார்.
அப்பா
சேரமான் பரம்பரையைச் சேர்ந்த மகாராஜா, அரசராக இருந்து அரசராக இருந்தவர் தன் மகளாகிய சேரகுலவல்லியை பெருமானுக்கு மணமுடித்து வைத்து பெருமானுக்கு உறவு முறையில் மாமனாகவும் மாறுகிறார்.
ஓ, அரசராக இருந்தவர் ஆனால் இந்த படியாக இருந்தால், ஏன்னா இது எதுவுமே உள்ளே போய் கூட பெருமாளை தரிசிக்க முடியாது. நேராக போய் பெருமாளை போய் பார்த்தா எத்தனை கோடி கொடுப்பார். திருப்பதி போயிட்டு வந்தால் பணம் கொட்டுமா? இப்படியெல்லாம் பக்தி செய்தவர்கள் இருக்கக்கூடிய மிதிச்ச மண்ணை நம்ம வந்து மிதிச்சிருக்கிறோம். இப்பேற்பட்ட மகான்களுக்கெல்லாம் இருந்த பக்தியில் ஒரு நூலளவு பக்தியாவது நமக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை.
மலர்மேவிடும் அலர்மேல் மங்கை மணவாளனே ஜெகநாதனே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நம்ம பெருமாளின் அற்புதங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருப்பதியுடைய அற்புதங்களில் மன்றோத்தலிகையை பற்றி பார்த்தோம். இப்போது இன்றைக்கி வந்து குலசேகரப்படி அப்படின்னு அண்ணன் சொன்ன விஷயம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை வந்து மக்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வணக்கண்ணே.
வணக்கம் சாமி.
எல்லா வளமும் பெற்று இன்புற்று அனைவரும் மகிழ்வோடு வாழ எம்பெருமான் சொக்கநாதனும் Ranganatha உம் அருள் புரிவாராக. ஆனால் என்ன உள்ளே போகும் பொழுது நீங்கள் சொன்னீங்க குலசேகரப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு. குலசேகரப்படினா என்னென்ன, அதை வந்து எப்படி அதை உருவாச்சு திருமலையில்?
எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீமதி ராமானுஜாய நம. குலசேகரப்படி அப்படின்னா ஒன்பதாம் நூற்றாண்டில் குலசேகர ஆழ்வார் அப்படின்னு ஒரு ஆழ்வார் வசிக்கிறார்.
ம்.
அவர் perumal மேலே மிகுந்த, அதுவும் sriram மேலே ரொம்ப மிகுந்த பக்தி உடையவராக இருக்கார்.
ம்.
அவர் திருமலைக்கு வரும் பொழுது திருமலையின் அழகிலையும் பெருமானின் அழகிலையும் மயங்கி தான் இந்த மனித பிறவியாக இல்லாமல் இந்த மலையின் மீது ஒரு மரமாகவோ ஒரு பாறையாகவோ ஒரு பறவையாகவோ நீர்நிலையில் மீனாகவோ ஒரு புதராகவோ இருந்திருக்கலாமோ என்று ஒவ்வொரு பாசுரமாக பாடிக்கொண்டே வருகிறார்.
ம். ஆ ஆ ம் ம். ஆ
இது எல்லாம் சில நேரங்களில் அழிந்து போகக்கூடியது.
ஆ.
பறவை பறந்து போய்விடும், பாறை உடைந்து போய்விடும், மேகம் பறந்து போய்விடும், மரம் வெட்டி விடுவார்கள். இதனால் நிரந்தரமாக இங்கு இருப்பதற்கு என்ன வழி என்று யோசித்து பெருமான் கோவிலில் பெருமானுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வாசற்படியில் படியாக இருந்தால் எந்த நேரமும் பெருமானை பார்த்து கொண்டே இருக்கலாமே என்று ஒரு பாசுரம் பாடியிருக்கார்.
ஓ
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா, நின் திருக்கோவில் வாசலில் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ என்று அற்புதமான ஒரு பாசுரம் பாடியிருக்கிறார்.
அப்பா,
கொடிய வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய திருமாலே, உன்னுடைய திருக்கோயில் வாசலில் அடியவர்களும் வானவர்களும் இங்கு பணி செய்ய தொழிலாளர்களும் கிடந்து நடந்து இயங்கக்கூடிய இந்த படியாக நான் இருந்தால் எந்த நேரமும் உன் திருவாயை பார்த்து கொண்டே இருக்கலாமே என்று பாடியிருக்கிறார். அதிலிருந்து இங்குள்ள அதிகாரிகளும் அர்ச்சகர்களும் அந்த படிக்கு சுவாமிக்கு முன்பதாக உள்ள படிக்கு குலசேகர படி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இன்றும் சுவா குலசேகர ஆழ்வார் அந்த படியின் உருவத்திலிருந்து பெருமானை சேவித்து கொண்டே இருப்பதாக ஐதீகம்.
இவர் வந்து எந்த ஊருக்காரர்? நம்ம குலசேகர ஆழ்வார் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்?
குலசேகர ஆழ்வார் அப்போதைய தமிழகம், இப்போதைய கேரள மலையாள தேசத்தில் வஞ்சி மாநகரத்தை ஆண்டு வந்த சேரமான் பரம்பரையைச் சேர்ந்த மகாராஜா, அரசராக இருந்து அரசராக இருந்தவர் பெருமான் மீது பக்தி கொண்டு அரச வாழ்வை, அதாவது தன் மகனுக்கு முடிசூட்டி வைத்துவிட்டு தன் மகளோடு திருவரங்கம் வந்து சேர்கிறார்.
ஓ, அரசராக இருந்தவர். ஆ ஆ ஆ
திருவரங்கத்திலே பெருமானுக்கு ஏழு தாயார்கள், ஏழு மனைவிமார்கள்.
ம்
இந்த ஏழு பேரில் சேரகுலவல்லி என்று தன்னுடைய மகளையும் பெருமாளுக்கு மணமுடித்து வைக்கிறார்.
ம்
சேரகுலவல்லியோடு சேர்த்து என்று ஒரு நாள், அந்த நாள் எது என்று தெரியவில்லை, அதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாளில் சென்றால் சேரகுலவல்லியும் பெருமாளையும் சேர்த்து சேவிக்கலாம். பெருமானுக்கு மாமனாராகவும் இருக்கிறார். பெரியாழ்வாரை போன்று இவர் புகழ் பெறவில்லை என்றாலும் குலசேகர ஆழ்வார் தன் மகளாகிய சேரகுலவல்லியை பெருமானுக்கு மணமுடித்து வைத்து பெருமானுக்கு உறவு முறையில் மாமனாகவும் மாறுகிறார்.
ம் ம்
ஆக இவர் பக்தி அளவிட பெரியது.
இல்லைண்ணா, அதாவது ஒரு மனிதன் வந்து ஒரு ராஜ வாழ்க்கையை துறந்து ஒருவர் வந்து ஆழ்வாராக மாறுவது அப்படிங்கிறதே ஒரு சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. ஏன்னா ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு சாதாரண ரூமில் இருந்தாலே கஷ்டமாக இருக்கிற ஒரு காலகட்டத்தில், ஒரு சூழ்நிலையில் மனிதர்கள் மாறிவிட்ட அந்த சூழ்நிலையில் அவர் வந்து தன் மகளையே பெருமாளுக்கு மணமுடித்து வைத்து இங்கே வந்து நீங்கள் சொன்ன அந்த ஒரு அந்த கவி ரொம்ப அற்புதமான கவி. அதாவது பறவை பறந்துவிடும், மேகம் கலைந்து விடும், மரம் ஒரு நாள் பட்டு போய்விடும், ஆனால் இந்த படியாக இருந்தால், ஏன்னா இது எதுவுமே உள்ளே போய் கூட பெருமாளை தரிசிக்க முடியாது, perumal வெளியில் வந்தால் தான். ஒரு பறவை போய் தினசரி இருபத்தி நான்கு மணி நேரம் பெருமாளை பார்க்க முடியுமான்னா முடியாது. ஆனால் அந்த என்ன ஒரு யோசனை பாருங்கள், அந்த படியாக நான் இருந்தால் உன்னை பார்த்து கொண்டே இருப்பேனே. இந்த அளவுக்கு ஒரு பக்தி எங்கே வருது? நேராக போய் பெருமாளை போய் பார்த்தா எத்தனை கோடி கொடுப்பார், திருப்பதி போயிட்டு வந்தால் பணம் கொட்டுமா, திருப்பதி போயிட்டு வந்தால் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோமா, பொருளாதாரத்தில் முன்னுக்கு வருவோமான்னு தான் யோசிக்கிறோமே தவிர, நான் எல்லாருக்கும் ஏற்கனவே சொன்னதான், அது வேணும் இது வேணும்னு கேட்காதீங்க, போய் பெருமாளே வேணும்னு கேளுங்க. இதுதான் விஷயம். perumal வா, நீங்கள் வாங்க பெருமாளை நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு கூப்பிடுங்க.
இந்த ஆழ்வாரை பற்றி அண்ணன் சொல்லும்போது உண்மையிலேயே ஒரு மெய் சிலிர்த்து போச்சு. இப்படியெல்லாம் பக்தி செய்தவர்கள் இருக்கக்கூடிய மிதித்த மண்ணை நம்ம வந்து மிதிச்சிருக்கிறோம். இப்பேற்பட்ட மகான்களுக்கெல்லாம் இருந்த பக்தியில் ஒரு நூலளவு பக்தியாவது நமக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை. குறிப்பாக எனக்கு இருக்கான்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி மனிதர்கள், ஆழ்வார்கள், இறையடியார்கள் வாழ்ந்த ஒரு பொக்கிஷ பூமி, அவர்கள் வந்து பாடிய பூமி, அவர்கள் வந்து கண்ணார கண்டு அவர்களுக்கு இறைவன் அருள்பாலித்த இடத்தில் நாம் போய் நிற்கிறோம் அப்படிங்கிறத விட இந்த பிறவியில் நமக்கு வேறு என்ன கிடைச்சிட போகுது? எல்லோரும் பிறந்தோம், எல்லோரும் இறந்து விடுவோம். ஆனால் ஒரு முறையாவது இந்த பெருமாளை மனமாற நீங்கள் வந்து தரிசித்து விடுங்கள். நம்ம வந்து இது வரைக்கும் இதை இப்படி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை அண்ணன் பகிர்ந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அங்கே வந்து ஒரு தாயம் விளையாடுற மாதிரி ஒரு ஒரு ஸ்டில் ஒன்று இருந்தது. அதை பற்றி நம்ம அடுத்து பேச இருக்கிறோம். தொடர்ந்து நாம் பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar அண்ணாமலையார் அவர்களுக்கு நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.